ஓம் ஈஸ்வரா குருதேவா.
இதை இப்போ நாம் என்ன செய்கிறோம்? இப்போ திட்டி கிட்டி சண்டை போட்டுக்கிட்டு இருக்குங்க. இந்த கஷ்டத்தில் இந்த மேடலுக்காக இங்கே வர்றீங்க. ஆக இந்த மீச மீளக்கூடிய இந்த எண்ணங்கள் அதில் எதை இந்த கஷ்டத்தை எப்படியோ சாமிகிட்ட சொல்லி ஏதோ ரெண்டு ஆசீர்வாதம் வாங்கினா நல்லா இருக்கணும். அப்போ இந்த உபதேசம் வரும்போது சந்தர்ப்பம் கிடைக்கும். ஒருத்தர் ஒரு போலீஸ்காரர் வந்தார் இங்கே என்ன முந்தா நாள். வந்த உடனே போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எனக்கு இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பண்ணுறாங்க. நம்ம தபோவனத்தில் வந்து ஊனமாக இருந்த ஆளுக்கு நம்ம உதவி செய்தோம், எப்படியோ அவன் நல்ல வழி வரணுங்கிற நிலைக்கு அவன் என்ன செய்தான், தபோவனத்தில் இருந்துக்கிட்டு எல்லா வீட்டையும் பெட்டியை வாங்கி அந்த பெட்டிகளை மாற்றுறதும் அதை காசாக்குறதுமா வந்துட்டான். குறைஞ்ச சார்ஜில் சாப்பாடும் போட்டோம், அவனுக்கு வேண்டிய உதவியும் செய்தோம். ஆனால் அவனுடைய செயல் என்னாச்சு? அவனுடைய இச்சைக்கே செயல்பட்டு வந்தான். அவன் பல பாகங்கிட்டேருந்து தேடி சென்றான். தேடி சென்று இவன் பக்கத்தில் வந்தவன் பெறலை. எனக்கு இங்கே இருந்தான், சோறை போட்டோம், எல்லாம் போட்டோம், இவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆக அந்த ஆளை தேடி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்த உடனே அதை உணர்வு, நீங்கள் இந்த மாதிரி அயோக்கியன் எல்லாம் தபோவனத்தில் வச்சுருந்தா உங்களுக்கு கெட்ட பேர் தானே வரும்னு சொல்லி போட்டோம். பள்ளிக்கூடத்தில் அறியாத பிள்ளைங்க தான் வந்து படிக்கிறாங்க, அவங்கள முட்டாளாக வச்சு இந்த பள்ளிக்கூடம் முட்டாளாக்கி போடுங்க நினச்சிட்டு யாரையும் சேர்க்காம விட்டா முட்டாளு திருது. அவரை கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொன்ன உடனே, ஏன்னா அயோக்கியன்களாக வைக்கிறாங்க, நல்லவங்களுக்கு நாம் பாடசாலை வைக்க வேண்டியதில்லையே. நல்லவங்களுக்கு அவங்க அறிவின் தன்மை வளரும் நிலை வரும், அறியாதவங்களுக்கு தான் உணர்வை ஏற்றி அந்த அறிவின் தன்மை கொண்டு வரும். இதுதான் நம்ம தபோவனம். ஆக எதனையும் உணர்வை பதிவு செய்து தவத்தால் பெருக்கும் நிலைகளை சொல்றோம். அவன் எதை தவம் இருந்தான், நம்மளுக்கு எப்படி அந்த உணவு 2 ரூபா வருது, அவனை ஏமாத்தினா எப்படி, இதை வச்சு இவனுக்கு சமாளிக்கிறது, இந்த காசை வச்சிரும், இன்னொருத்தன் பெட்டி கொண்டானா அதை எடுத்து சொகசலை பண்ணிக்கிறான். இப்படி மாற்றுதல் வேலையை செய்கிறோம். இப்படி மாற்றி மாற்றி வந்து ஒவ்வொன்றா கூட்டிகிட்டே போகுது. ஆனால் எது யாருக்கும் போட முடியல. நேரங்காலம் அதிகமாகுது. ஏசி பேச ஆரம்பிக்கிறாங்க, எதையும் சமாளிக்க முடியல. அவனுடைய நிலைகள் மாறிவிட்டான். ஆனால் இங்கே இருந்தும் கூட தபோவனத்துக்கு வந்தான், சௌகரிய வசதியை கொடுத்தோம், எல்லா வசதியும் கொடுத்தோம், அவன் பெற முடியல இல்லைங்களா. அவர் அங்கிருந்து வந்தார், இதை கேட்டார். கேட்ட உடனே அவர் ஃபோனில் கேட்டுக்கிட்டு இருந்தவர், இந்த மாதிரி அயோக்கியரெல்லாம் விட்டுங்க, உங்கள் பேரெல்லாம் கெட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி போட்டு கொஞ்சம் இதாக சொன்னார். வாசம்தான், பேர் கெட்டு தான் போகும், அவன் வழியில நாம் போனோம்னா என் பேர் கெடும், அவனை திருத்த வேண்டும் என்றால் என் பேர் எப்படிங்க கெட்டீங்க. அப்புறம் வந்தார். ஒரு மணி நேரம் ஆன பிற்பாடு அவனை பற்றி சொல்ல போகும்போது என்ன செய்கிறாரு, ஆக அவன் மோசமான ஆனாலும் கூட அவனால் இவ்வளவு பெரிய தத்துவத்தை நான் தெரிந்து கொள்ள முடிய நிலை வந்து நான் போலீஸ்காரன்.
அதனால எத்தனையோ பிழைகள் செய்வதை திருத்தணும்னு நினைக்கிறேன். நீங்க சொல்ற மாதிரி பிழைகளெல்லாம் எல்லாம் வருது. இருந்தாலும் பிழை கொண்டவனை நாங்க அடிக்கிறோம், உதைக்கிறோம். ஆனா என்னை சொல்லால இன்னைக்கு எந்த நிலைகளை எனக்கு உணர்த்திருங்க, எனக்கு ஒரு பெரிய பாக்கியங்க. அவன் நல்லா இருக்கட்டும். நான் முதல்ல அவனை வேண்டாம்னு சொன்னவர் அவனுக்கு எப்படியோ திருந்தணும். இங்கிருந்து அவன் பெற முடியுதே, நான் இங்கிருந்து கேட்ட உடனே பெற வேண்டிய அந்த எண்ணம் வருதே எப்படி? இப்ப இதுக்கு அதுக்கு உண்டான வித்தியாசம் என்ன? இதுதான் நம்மை நாம் அறிதல் என்ற நிலைகள்ல இது வரும். ஆக அவருக்கு எல்லாம் வசதியை கொடுக்குறோம், சாமி நம்மளுக்கு இடம் கொடுக்குறாரு, ஏன்பா இந்த மாதிரி தப்புன்னு இல்லைங்க அவரையும் சாக்கு கொள்ளி தப்பலாம் இல்லையா? ஆக அவர் பெற வேண்டும் என்று விரும்பவில்லை, பொருளைத்தான் நாடினார். ஆக தனக்குள் என்ன அவருடைய உணர்வை மாற்றிக்கொள்ள முடியவில்லை. ஆக நாம் எத்தனையோ சொன்னோம், எத்தனையோ உதவி செய்தோம். அவங்க எல்லாம் அவங்க அப்பா அம்மா எல்லாம் எல்லாம் என்ன செய்தாங்க, உங்க பொறுப்புலையும் இந்த காசை நாங்கள் அனுப்புகிறோம், அவனை கொடுங்கன்னு இந்த 1000 ரூபா வாங்கி 1700 ரூபா என்னமோ அனுப்புனாங்க போடும். இதை வாங்கி கடைக்கு அட்வான்ஸ் கொடுக்கான இவன் இதுக்கு கடைக்கே அட்வான்ஸ் கொடுத்தான். எங்கே இதை விட்டு ஊரை விட்டு போகிறது போயிட்டாங்க. அவன் தம்பிக்காரனா யாரோ இங்கே வந்தாங்க. வந்த உடனே இந்த மாதிரி ஆச்சுங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறான். காரணம், வந்தோர் அதனுடைய உணர்வு இயக்கம் எதுவோ அது பதிவாகின்றது. ஆக இந்த உணர்வின் தன்மை கொண்டு மந்திரம் எப்படியான்னு கேட்டால் அந்த நோக்கம் அங்கதான் இருக்கும். மந்திரத்துடைய செயலை கேட்க வேண்டும் என்றால் அது ஆழ பயந்திருக்குன்னு அர்த்தம். ஆகவே அதன் மேலே எண்ணத்தை கொண்டு விவரத்தை தெரிந்து கொண்டு அதுதான் வளரும். ஆக இதிலிருந்து விடுபடுவது எப்படின்னு கேட்டால் விடுபடும் உணர்வுகள் வரும். சொல்றது அர்த்தங்களா? இதைத்தான் உணர்வுகள் கேட்டறியும் உணர்வுகள். ஏன் கஷ்டமா இருக்குன்னு கேட்டிருந்தால் அந்த கஷ்டத்தை வளர்க்க உதவும். ஆக கஷ்டத்தை நீங்க வேண்டும் என்றால் கஷ்டத்தை நீக்க உணர்வு விளையும். ஆக கேட்டுணர்வு உணர்வின் தன்மை கொண்டு எதுவோ அதனை தான் கீதையில நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாயின. என் கஷ்டம் என்னையவே விட்டு போக மாட்டேங்குதே, அது வந்துடும். நான் இந்த மனித வாழ்க்கையில் மீள முடியுமா சந்தேகம். ஆக மீள முடியாது முடியாதுங்கிற வலு இழந்து விட்டால் மீள முடியும் நிலைகள் வராது. ஆக மீள வேண்டும் என்ற எண்ணத்தை வலுப்பெற்றுக் கொண்டால் அந்த எண்ணம் அது வாக்கின் தன்மை கொண்டு பதிவு செய்தால் அங்கே வளர முடியும். இப்ப பெரும்பகுதியானவர்கள் இப்ப இந்த கேள்வியிலிருந்து நீங்க தெரிந்து கொள்ளலாம். ஆக எதை அறிந்து கொண்டார்கள்? தன் உணர்வுடைய கஷ்டங்களை அறிந்து கொள்ள நிலைகள் இது எப்படி ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேட்கின்றார்கள். ஆக இந்த உணர்வின் தன்மை எப்படி ஆகின்றது என்று பலமுறை சொல்லியிருக்கின்றேன். இது அவருக்குள் பதிவாகவில்லை என்றுதான் பொருள். ஆக இதை நான் மேற்கொண்டு செல்லும் மார்க்கங்களும் இது எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்றும் அதிலே நாம் செல்லும் மார்க்கங்கள் எப்படி இருந்தால் அது பதிவாகும்.